Good morning sir. என் பேர் பூஜா. நான் இந்த IEBT spoken English கிளாஸை Facebook லிங்க் மூலம் பார்த்து ஜாயின் ஆகினேன். அதுக்கு பிறகு இந்த கிளாஸை சேர்கிறதுக்கு முதல்ல எனக்கு இங்கிலீஷ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இங்கிலீஷ் படிக்க பெருசாக பிடிக்காது. இந்த கிளாஸில் ஜாயின் ஆகின அப்புறம் இந்த கிளாஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இங்கிலீஷ் இன்னும் நிறைய படிக்கணும்னு தோணுச்சு. இங்கிலீஷை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு சார். அதுக்கு பிறகு இந்த கிளாஸ் இன்னும் நிறைய சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நிறைய புதிய புதிய விடயங்கள் இங்கிலீஷ் பேசிக்லேருந்து கற்றுக்கொள்ள முடிஞ்சிச்சு. சார் நல்லா படித்து கொடுத்தாரு. அவர் படித்து கொடுக்குற மெத்தட் நல்லா புரிஞ்சிருந்துச்சி. இன்னும் மற்றவங்களுக்கு இந்த கிளாஸ் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை மற்றவங்களுக்கும் சொல்லுவோம். ஏன்னா இந்த கிளாஸில் சார் எங்களை நிறைய மோட்டிவேட் பண்ணி இங்கிலீஷ்னால் என்னன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் இவ்வளோ நாளாக இங்கிலீஷ் மொழியை நாங்கள் கஷ்டமாக எடுத்துக்கொண்டோம். சார் எங்களை இந்த கிளாஸில் நாங்கள் ஜாயின் பண்ண பிறகு சார் படித்து கொடுத்த மெத்தட்டை வச்சு நாங்கள் அதுக்கு லேசான ஒரு மெத்தட், இங்கிலீஷ்னால் ஒரு லேஸு ஈஸி அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கொண்டோம் சார். Thank you sir.